அவன் மூக்க அறுக்காம நான் விடவே மாட்டேன்.
இந்த ஆள் என்னையா தப்பு பண்ணா?
இதேதான் இதேதான் ஐயா. ஐயா, இவன் மூக்கு கருமூக்கு ஐயா. ஜமீன்தார் விட்டு பொண்ணு கல்யாண விஷயமா பேசிக்கிட்டு இருக்கும் போது இவன் தும்முனா ஐயா, மாப்பிள்ளை செத்தே போயிட்டாருயா. அதனால இவன் வாழ்நாள் பூரா தும்மவே கூடாது. இவன் மூக்கை இப்பவே அறுத்துறேன்.
மூக்க அறுத்ததுக்கு அப்புறம் தும்பிட்டா வேண்டாம், மூக்கையே அறுத்துடு.
கழுத்தா இருக்கிறது
மூக்கு என்னதையா?
அழக அதிகரிக்கும் அபூர்வ பழமே. நான் உன்னை சிங்காரிக்கிட்டேன்னு திருடிக்கிட்டு வந்ததுக்கு காரணமே இழந்த சக்தியை நான் மீண்டும் அடையணும், மல்யுத்த வீரனா தலை நிமிர்ந்து நிற்கணும். கனவு காண்றானுங்க காட்டு பயில். சும்மா யார் அவன் குரங்கு மாதிரி போறான்றது?
எப்ப தங்கச்சி எங்க ஓடுறாப்பா?
என்னடா சொல்ற? வயசு பொண்ணு, ராத்திரி நேரம் ஏடா குணமா ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்னடா செய்வேன்? சரிம்மா, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்?
சிங்காரி சிங்காரி, வா சிங்காரி, வா சிங்காரி, வந்துரு சிங்காரி. ஏன் வெக்கப்படுற? பக்கத்துல வந்து உட்காரு சிங்காரி, வா சிங்காரி, வந்துரு சிங்காரி. பக்கத்துல உட்காந்தா போதுமா? முத்தம் கொடு. ஆ அலிபாபா, நீ வாழ்க. உன் மந்திர வாழைப்பழம் நல்லாவே வேலை செய்யுது. சிங்காரி என்னை தேடி வந்து முத்தம் கொடுத்துட்டான். அலிபாபா, அலிபாபா, ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அம்மா தேவி,
ஏய்யா, குரங்கு கட்டி போடக்கூடாது, என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறியா?
அப்படியா?
யோ, நீ கொடுத்தியே சிங்காரிக்கு ஒரு அபூர்வ பழம். அந்த வாழைப்பழத்தை இந்த குரங்கு தாயா தின்னுடுச்சு.
அந்த வசிய பழம் பண்ற வேலை தானே இது?
அப்படின்னா ஏற்கனவே திட்டம் போட்டு வசியம் இருந்த வாழைப்பழத்துல தடவி என் மகளுக்கு கொடுத்துட்டேன். உன்னை நான் விட மாட்டேன்.
அட பாவி மனுஷா, என்ன தள்ளி வச்சுட்டு ரதியாட்ட ஒரு வப்பாட்டி வச்சுக்க போறேன் நீ? அது இதுதானா?
என் பொண்ணு பேர நானிதான்.
ஏய் கைலாசம், அன்னைக்கு காளி ஆத்தா கணவனை வந்து சொன்னாயே, உன் மகனுக்கு மனித பிறவிலாம் மாப்பிள்ளை கிடைக்கும்னு.
எப்போ
அந்த மனித மாப்பிள்ளை இவன் தான்.
யாரா மச்சான்?
மாப்பிள்ளை, எப்படியாவது என் மகனை நீங்க தான் கட்டிக்கிறணும்.
யோ, என்ன கொலகாரனாக்காத.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ளை.
சம்பந்தி முன்னாடியே சம்பந்தம் பேசுறிய, இது நியாயமா?
இது எனக்கு மான பிரச்சனை மாப்பிள்ளை. என்னைக்கு என் மகன் உங்களை கட்டி முத்தம் கொடுத்துச்சோ அப்பவே அவ கற்பழந்துட்டான். நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலனாலும் சரி, அவதான் உங்களுக்கு பொண்டாட்டி, நான் தான் உங்களுக்கு மாமா.
ஆமா, வாங்க மச்சான் போய் சாப்பிடலாம்.
நம்புடப்பா நம்புடப்பா எங்கப்பா அம்மா ரெடி. முத முத உன் புருஷன் வீட்டுக்கு வர்றேன், வலது காலை எடுத்து வச்சு வா அம்மா.
வாமா வா வா வா.
வாடி அம்மா, என் சிங்க குட்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, என் சக்களத்தை குரங்கு வலது கால எடுத்து வச்சு உள்ள போறாளே, பாத்துக்கிட்டு சும்மா இருக்கியா?
நான் என்ன செய்வேன்? பொண்ணு தான் முடிக்க போனேன், அது குரங்கா போச்சு.
மாப்பிள்ள, என் கூந்தல நான் எப்ப முடியுறது?
எனக்கு வர ஆத்திரத்துக்கு நான் ஒண்ணே முடிச்சிருவேன்.
என் மகளை விதவையாக்குன அந்த இரக்கமில்லாத தெய்வம் என்னையும் குருடனா படைச்சிருந்தா இப்படி ஒரு கொடுமையான காட்சியை பார்க்கிற தண்டனை எனக்கு கிடைக்காம போயிருக்கும். புண்ணிய நதியோட பேராச்சுன்னு என் மகளுக்கு கங்கா தேவின்னு பேர் வச்சேன். ஆனா அந்த வத்தாத கங்கைய போல என் மகளும் வாழ்நாளெல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டி வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா.
எங்கேயோ விழ வேண்டிய இடி இடம் மாறி இந்த வீட்டை விழுந்து ஒரு பச்சை மரத்தை பட்டை மரமாக்கிடுச்சேப்பா. என்னப்பா செய்யறது? வாழ்றவங்களை சாகடிக்க 1000 வழிகளை கண்டுபிடிச்ச மனுஷன் செத்தவங்களை வாழ வைக்கிறதுக்கு ஒரு வழியும் கண்டுபிடிக்கலையே. அடிக்கடி சொல்லுவேன், கங்காவோட மனசு பால் மாதிரி வெள்ளன்னு. இனிமே அவ உடையும் வெள்ளதானேப்பா.
முடியாது, முடியாது. என்னால என் மகளை அந்த கோலத்துல. அக்கா, நீ அந்த புடவைய அவகிட்ட கொடுத்துருக்க.
அவ புது துணி எடுக்கும் போதெல்லாம் பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுக்கிற அந்த பொறுப்பை எங்கிட்டதான் ஒப்படைப்பான். இப்போ அவளுக்கு பொருத்தமே இல்லாத இந்த சேலையை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பும் என் தலையில வந்து விழும்னு நான் நினைக்கவே இல்லைப்பா, நான் நினைக்கவே இல்லை.
நான் ஏன் வெள்ளை சேலை கட்டணும்? என் வாழ்க்கை இருளடைஞ்சு போச்சு. அதுக்கு பொருத்தமானது இந்த கருப்பு சேலைதான். ஆமா, அந்த காளியை வணங்குறவங்க உடுத்துற இந்த கருப்பானதா அந்த காளியால வாழ்வழந்த என்னோட சோகத்துக்கு இனி அடையாளம். ஊரை காக்க கோயில் கொண்டுள்ள காளி எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணணும்? மணமேடையிலேயே மாங்கல்யத்தை இழக்கிற துர்பாகியத்தை எனக்கு ஏன் கொடுக்கணும்? என் கேள்விக்கு அந்த பத்திரகாளி பதில் சொல்லியே தீரணும். அந்த காலம் வர வரைக்கும் இந்த கோலம் மாறாது.
முத்து தமிழெடுத்து முத்து மாரி உனக்கு தாலாட்டு படிச்சவனானே. மாவிளக்கு ஏத்தி வேப்பையில சாத்தி உருவாரம் படைச்சவனானே. முத்து தமிழெடுத்து முத்து மாரி உனக்கு தாலாட்டு படிச்சவனானே. மாவிளக்கு ஏத்தி வேப்பையில சாத்தி உருவாரம் படைச்சவனானே. தூங்குற பாவனை ஏனம்மா, நீ தூங்கிவிட்டா புவி ஏதம்மா. தானே தனனே தன தானே, தானே தனனே தன தானே. மன்னன் ஒருவனை மணந்து உறவாட எண்ணி எண்ணியே நான் வாட. என் அண்ணன் பகையாக ஆசை கனவாக கன்னியாகவே நான் வாழ. எண்ணம் போலவே மாலை சூடியும் என்னவாகினாள் என் தோழி. எழில் வண்ணம் போனதோர் வடிவமாகினாள் என்ன நியாயமோ சொல் காளி. இருவரின் நிலையை பாரம்மா, இங்கு உன்னை விட்டால் துணை யாரம்மா. தானே தனனே தன தானே, தானே தனனே தன தானே. அங்கம் முழுவதும் அழகு துளை போட அந்தரத்திலே சிலராட, உன் தங்க திருத்தேரை அழகின் துணை கொண்டு இழுத்த வண்ணமாய் சிலரோட, அழகில் செருகிய எலுமிச்சம் பழமே ஆடையாகவே சிலர் சூட, அந்த பக்தர் யாவரும் பத்ரகாளினின் பிள்ளையாகியே நலம் தேட துடித்தது போதும் காப்பாற்று, ரெண்டு தோணியை நீதான் கரையேற்று. முத்து தமிழெடுத்து முத்து மாரி உனக்கு தாலாட்டு படித்தவனானே. மாவிளக்கு ஏத்தி வேப்ப இலை சாத்தி உருவாரம் படைச்சவனானே. தானே தனனே தன தானே, தானே தனனே தன தானே, தானே தனனே தன தானே, தானே தனனே தன தானே.